பொதுவாக நிறைய வியாபார ஸ்தலங்களில் வியாபார பிரச்சனை, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வியாபாரங்கள் இல்லை. அது சின்னதாக அந்த பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் வைக்கக்கூடிய கஷ்டப்பட்டு வைக்கிறவங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு பண்ணுறவங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வேலையை செய்யலாம். நம்ம எப்படின்னா என்ன தேவைன்ற சொல்கிறேன், இந்த அதிலிருந்து நமக்கு தேவையை எவ்வளோ வேணுமோ தேவையை எடுத்து எடுத்து விளக்கேற்றணும். எங்கே இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது ஒன்றும் பெரிய செலவும் கிடையாது, ரொம்ப நல்லா வேலை செய்யக்கூடியது. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுடைய வியாபாரம் நல்லா பலமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சில பேர் வீட்டிலேருந்தே வியாபாரம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இப்போ வீட்டிலேயே துணி வியாபாரம் பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த துணி வச்சுருக்கிற ரூமில் இந்த விளக்கை வச்சுக்கலாம். இல்லை டெய்லரிங் மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, அப்போ அங்கே இந்த விளக்கை வச்சுக்கலாம். தாராளமாக அதில் இந்த விளக்கை ஏற்றிடுங்க. அவ்வளோ ஒரு நல்லது, வியாபாரத்தை பெருக்கி கொடுக்கும், வசீகரத்தை உருவாக்கி கொடுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வியாபார ஸ்தலங்கள். வியாபார ஸ்தலங்கள் நல்ல வியாபாரம் நடக்க, ஒரு வெற்றியோடு நடக்கிறதுக்காக என்ன பண்ணலாம், அதான் விளக்கேற்றுற முறை தான். அந்த விளக்கேற்றுற முறை எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய வியாபார ஸ்தலங்களில் வியாபார பிரச்சனை என்னென்னா, அவங்க அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வியாபாரங்கள் இல்லை. அது சின்னதாக அந்த பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் வைக்கக்கூடிய கஷ்டப்பட்டு வைக்கிறவங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு பண்ணுறவங்களுடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, இந்த வியாபாரம் அப்படிங்கிறது ஒன்றும் பலமாக இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வேலையை செய்யலாம். நம்ம எப்படின்னா என்ன தேவைன்ற சொல்கிறேன். இந்த செண்பகப்பூன்னு ஒரு பூ இருக்குது. அது இந்த பூ கடைங்க, பெரிய பூ கடைங்கள்லாம் சொல்லி வச்சோம்னா கிடைக்கும். இல்லை பொதுவாகவே இப்போ கிடைக்குது. செண்பகப்பூன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் நல்லா தேவைக்கு வாங்கிக்கிங்க. தேவைக்குன்னா எனக்கு எனக்கு தெரிகிற மாதிரி அது ஏதோ ஒரு கணக்கு எனக்கு தெரிகிற மாதிரினா நமக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நமக்கு வேணும். அது அந்த பூ தேவை. அதை வாங்கிட்டு வந்து ஒரு பாத்திரம், ஒரு பெரிய பாத்திரம், கண்ணாடியாக இருக்கணும், இல்லை பீங்கானாக இருக்கணும், இல்லை பித்தளை பாத்திரமாக இருக்கணும், சில்வர் வேண்டாம். இதில் எதுலையாவது அதை போட்டு அதுக்கு தகுந்த அளவுக்கு விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் சம அளவு. சம அளவுன்னா இப்போ விளக்கெண்ணெய் வந்து ஒரு அரை கிலோ வாங்குறீங்கன்னா தேங்காய் எண்ணெய் அரை கிலோ வாங்கிக்கணும். ரெண்டுமே சம அளவாக இருக்கணும். அந்த அளவுக்கு அளவுக்கு அந்த பாத்திரத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டா இப்போ அந்த எண்ணெயில் இந்த செண்பகப்பூ வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த போட்டு வச்சுட்டிங்கன்னா ஊறும். அதில் என்ன பண்ணுங்க, ஒரு இப்போ ஒரு கிலோ எண்ணெய் ஆகிப்போச்சு. அதில் ஒரு கிலோ அளவுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பன்னெண்டு சொட்டு தேன் பன்னெண்டு சொட்டு தேனை விடணும். கொஞ்சம் நல்ல தேனாக இருக்கணும், கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு பன்னெண்டு சொட்டு தேனை விட்டு கலந்து அது பாட்டு ஊற விட்டுடுங்க. எது ஒரு பதினெட்டு இருபது நாள் அந்த செண்பகப்பூ இந்த எண்ணெயில், அதாவது உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள், இந்த விளக்கெண்ணெய், தேங்கெண்ணெய், ஒரு பன்னெண்டு சொட்டு தேன், இந்த மூணுத்தையும் கலந்த அதில் அது ஊறணும். அந்த பூ நல்லா எவ்வளோ ஊற முடியுதோ ஊறட்டும். ஒரு பத்து பதினெட்டு இருபது நாள் ஊறணும். ஊறின பின்னாடி அதிலிருந்து நமக்கு தேவையை எவ்வளோ வேணுமோ தேவையை எடுத்து எடுத்து விளக்கேற்றணும். எங்கே? வியாபார ஸ்தலங்களில் ஏற்றணும். வியாபாரம் செய்யக்கூடிய எந்த மாதிரி இடமா இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, அங்கே விளக்கேற்றுற வழக்கம் வச்சுருக்குறோன்னா இதை ஊற்றி விளக்கேற்ற வேண்டிதான், வேறு ஒன்றுமே பண்ண வேணாம். இதை ஆனால் வந்து திரி வந்து எப்படின்னா பஞ்சு திரி தான் போடணும். இந்த நூல் திரி போடாதீங்க, பஞ்சு திரி போடுங்க. விளக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம காமாட்சி விளக்கு ஓகே, அதை தாண்டி நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் எப்போவுமே. விளக்குடைய ஒளி எல்லா டைரக்ஷன்லேயும் படுற மாதிரி உள்ள ஒளியாக தான் இருக்கணும். அப்படிங்கிறதுனால நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்குன்றதை விட அகல் மாதிரி விளக்கு, இல்லை சென்டராக எரியிற சில பித்தளை விளக்குகள்லாம் இருக்குது, நடுப்புற ஒரு நாபம் இருக்கும், மைய தீபம்னு பேர் அது. அதை மாதிரி வச்சு ஏற்றினா உங்களுக்கு எல்லா டைரக்ஷன்லேயும் படும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அதுதான் சிறப்பு. சின்ன கடையாக இருந்தாலும் நீ எங்கேனாலும் சரி இதை வச்சு விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றினால் வியாபாரங்கள் நல்லா இருக்கும். தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அந்த எண்ணெய் காலியான உடனே இந்த செண்பக பூ இருக்குது பாருங்கள், அதை நல்லா பிழிஞ்சு எண்ணெயெல்லாம் எடுத்து இதுக்கு யூஸ் பண்ணி அதை பிழிஞ்ச அந்த செண்பக பூவை ஒரு சின்ன மூட்டையாக கட்டி கடையோ வீடோ வாசலில் கூட கட்டி விட்டுடலாம். அது ரொம்ப நல்லது. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது ஒன்றும் பெரிய செலவும் கிடையாது, ரொம்ப நல்ல வேலை செய்யக்கூடியது. செண்பக பூ வச்சு நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் பூக்களை பற்றி நிறைய பேசியிருக்கோம். பரிகாரமாக அந்த பூக்களை எப்படிலாம் பயன்படுத்தலான்றது இப்போ சமீபத்தில் கூட ஒரு பூவை பற்றி போட்டிருக்கேன், அதுக்கு முன்னாடி வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து இந்த செண்பக பூவை இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் நல்லா பலமாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ சில பேர் வீட்டிலேருந்தே வியாபாரம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இப்போ வீட்டிலேயே துணி வியாபாரம் பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த துணி வச்சுருக்கிற ரூமில் இந்த விளக்கை வச்சுக்கலாம். இல்லை டெய்லரிங் மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க, அப்போ அங்கே இந்த விளக்கு வச்சுக்கலாம். இது மாதிரி நமக்கு வீட்டில் தான் கடை தான், நம்ம வந்து ரோடோர கடைகள் தான் அப்படிலாம் கிடையாது, தள்ளு வண்டி தான் கிடையாது. எங்கேனாலும் சரி உங்களுக்கு விளக்கேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னா தாராளமாக அதில் இந்த விளக்கை ஏற்றிடுங்க. அவ்வளோ ஒரு நல்லது. வியாபாரத்தை பெருக்கி கொடுக்கும், வசீகரத்தை உருவாக்கி கொடுக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்ற நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.